Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், KKR தான். ஒரு நேரம் டெய்லி என்ன கேட்டுகிட்டே இருக்காரு, KKR பற்றி பேசுங்க சார், பேசுங்க சார்னு. Eventually the time has come. இன்னும் 10 நாள் தானே இருக்குது டோர்னமெண்ட்டுக்கு. எல்லா டீமும் பற்றி பேசிட்டோம். KKR, Punjab and Gujarat Titans தான் பாக்கி இருக்குது. மற்ற 7 டீம் பார்க்கணுன்னா இதே சேனலில் இருக்குது, டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துருங்க. உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க. ரைட், KKR என்ன பெரிய டீமான்னு கேட்பீங்க, அவங்க எல்லாருக்கும் தெரியும். போன சீசன் 6 6 மேட்ச் தான் ஜெயிச்சாங்க, 7வது வந்தாங்க, குவாலிஃபை ஆகல. இன்ஃபேக்ட் அவங்க 2 வாட்டி கப்பு ஜெயிச்சிருக்காங்க. எஸ், 2012 அப்போ வந்து இவர் கிறிஸ் கெயில் நிறைய ஸ்கோர் பண்ணார். இவங்களுக்கு 733 ரன்னு KKRக்கு. அது ஒரு மெயின் ரீசன் அவங்க ஜெயிச்சதுக்கு. கௌதம் கம்பீர் தான் கேப்டன். 2014 அதுவும் கௌதம் கம்பீர் தான் கேப்டனு. பட் ராபின் ஊத்தப்பா அவர் 660 ரன் அடிச்சார் அந்த மேட்ச் டோர்னமெண்ட்டில். எஸ், 10 வருஷம் ஆயிடுச்சு 2014 சொல்கிறேன் நான். ஸோ அவங்களோட performance was there, that was very very important. And 2014 பஞ்சாப்ட்ட ஜெயிச்சாங்க ஃபைனலில் KKR. 2012 சென்னைட்ட ஜெயிச்சாங்க ஃபைனல். அதில் ஹிஸ்ட்ரி ஞாபகப்படுத்திக்கலாம் தான் அதை சொன்னேன். இவங்களோட ஓவர்சீஸை பார்ப்போம். நான் எப்போதுமே சொல்லுவேன், இங்கிலாந்து ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸை நம்பாதீங்க. திடீர்னு I'm not coming, I don't feel like coming, விளையாடணும்னு தோணலை, work load management, T20 World Cup ப்ராக்டிஸுக்கு நான் இங்கே வரேன், பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம், ஒரு அக்கௌண்டபிலிட்டியே இருக்காது. அது இன்னொரு உதாரணம் ஜேசன் ராய் புல் அவுட் பண்ணிட்டாரு நேற்று, முந்தா நேற்று, நான் வரலப்பான்ட்டுன்னு KKRக்கு. இவங்க ஜேசன் ராய் தான் ஓப்பனிங் பிளான் பண்ணி இருந்தது. ஜேசன் ராய், வெங்கடேஷ் ஐயரோ யாரோ, ஜேசன் ராய் நான் I'm not coming, அவ்வளோதான், உன் பிரச்சனை அது அப்படின்ட்டு போயிட்டாரு, அவ்வளோதான். அண்ட் லக்கிலி ஃபில் சால்ட்லாம் அவைலபிளாக இருந்ததுனால டக்குன்னு ஃபில் சால்ட்டை எடுத்துட்டாங்க. ஃபில் சால்ட்டுக்கும் ஜேசன் ராய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ரெண்டு பேருமே அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் தான். ஃபில் சால்ட் தேவைப்பட்ட உங்களுக்கு விக்கெட் கீப்பிங் பண்ணுவார், is a keeper. So ஒரு கீப்பரோட தலைவலி உங்களுக்கு போச்சு, அவரை நீங்கள் விளையாட வச்சிங்கன்னா இந்த 4 ஓவர்சீஸ் பிளேயரில். இல்லை ரஹ்மான் அவர் வேண்டான்னா ரஹ்மானுல்லா குர்பாஸ் அவர் இருக்கார், அவரு கீப்பிங் பண்ணுவார். So overseas player will keep for you, that is ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வேறு மற்ற டீமில் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் ஆகட்டும், இந்தியன் கீப்பர் தோனி, இவர் ரிஷப் பந்த், இஷான் கிஷன். ஸோ இந்த ஒரு கீப்பிங் ஸ்லாட்டே அங்கே போயிடுது. ஸோ அந்த ஓவர்சீஸ் பிளேயரை கீப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனிவே இவங்களோட ஓவர்சீஸ் ஸ்லாட்டை பார்த்துருவோம். Rahmanullah Gurbaz, Philip Salt, Andre Russell, Sunil Narine, Sherfane Rutherford very good allrounder வரும். முஜிபுர் ரஹ்மான் உங்களுக்கு தெரியும். மிச்சல் ஸ்டார்க் எடுத்திருக்காங்க, லெஃப்ட் ஆர்ம் பாஸ் பால் குயிக்காக 24 கோடி வா வந்து போடு 4 ஓவர் அப்படின்னு. இன்னொருத்தர் சாகிப் ஹுசைன் இருக்கார். சாகிபுல் ஹசன் இல்லை, அது இது வேறு, சாகிப் ஹுசைன். டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணும்போது அவங்கள பற்றி அளவு ஓரமாக வச்சிருவோம். இப்போ டீமோட ஸ்ட்ரென்த்து வீக்னஸை கடகடன்னு பார்த்துருவோம். And Indian talent, Indian batting பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நிதிஷ் ராணா, ரிங்கு சிங், மனிஷ் பாண்டே, வெங்கடேஷ் ஐயர், wicket keeper KS Bharat வர இருக்காரு. இது ஆல்ரவுண்டர் பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி தான் ரசல், சுனில் நாராயண், ருத்தர்ஃபோர்ட் மெயின் இவங்களுக்கு. வெங்கடேஷ் ஐயர் 4 ஓவர் போட வர தெரியல. ஸோ 1 or 2 over போடுறவங்க நம்ம சொல்லக்கூடாது பக்கா ஆல்ரவுண்டர்னு. பேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வைபவ் அரோராவும் சேட்டன் சக்கரை இந்தியன் பேஸ் பவுலர் சொல்ல இருக்காங்க. ஸ்பின்னு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா வருண் சக்கரவர்த்தி அவரோட நம்மால், இன்னொன்று சுயேஷ் சர்மா, அவர் போன சீசன் நிறைய விக்கெட் எடுத்தார், அவங்களும் இருக்காங்க. ஸோ இதுதான் இவங்களோட காம்போசிஷன். 15 16 பேர் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் ஒரு 6-7 பேர் இருக்காங்க. போக போக பார்ப்போம். ஸ்ரேயஸ் ஐயர் அவர் கேப்டனே இது வரைக்கும் அவ்வளோ ஓஹோன்னு சக்ஸஸ்ஃபுல்லாக கேப்டன்சி பண்ண மாதிரி தெரியல. அவர் அது என்னன்னு நம்ம பார்க்கணும். அவங்கள பவர் மிடில் ஆர்டர் பவர்ஃபுல்லாக இருக்குது. ரிங்கு சிங், ஆண்ட்ரூ ரசல், ஷெர்ஃபேன் ரத்தர்ஃபோர்ட், அந்த 3 மிடில் ஆர்டரு கடைசி 6-7 ஓவர் வர்றதுக்கு பேட்டிங்கில். அண்ட் இந்த ஆல்ரவுண்டரில் வெரைட்டி இருக்குது, டெப்த்து, ஃப்ளெக்சிபிள் இன்ட்டு பேட்டிங் order. இந்த 3 பேர் எங்கே வேணால் எந்த நம்பரில் வேணால் போகலாம். நல்லா ஓப்பனிங் போச்சா ஒன் டவுன் கூட அமுச்சு விட்றலாம் ரசல 15 ஓவர் ஆச்சுன்னா. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ளஸ்ஸு. அண்ட் ஸ்பின்னு பார்த்தீங்கன்னா ஹெவி தான். நான் ராஜஸ்தான் ராயல் சிஎஸ்கேக்கு அப்புறம் ஸ்பின் ஹெவினா இதுதான் சொல்லுவேன். ஏன்னா சுனில் நாராயண், வருண் சக்கரவர்த்தி அண்ட் சுயேஷ் சர்மா இருக்கட்டும். ப்ராப்ளம் பார்த்தா முதல்ல சொன்ன மாதிரி தான் captaincy Shreyas Iyer yet to prove as a leader, is a good reader. And ஆனால் அவருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஒன்றும் பெரிய பெரிய பிளேயர் யாருமே இல்லை உங்களுக்கு அட்வைஸ் கேட்கறதுக்கு. நிதிஷ் ராணா தான் நீங்கள் கேட்கணும், இல்லைன்னா ரசலை கேட்கணும், இல்லைன்னா சுனில் நாராயண் கேட்கணும். அவங்களும் ஒன்றும் அவங்களோட ரெஸ்பெக்டிவ் வெஸ்ட் இண்டீஸ் போர்டுக்கு பெரிய கேப்டன் நிறையா சாதிச்சவங்க கிடையாது. They're good player but not necessary good captain. So யார்கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்பார்? டீம் க்ரன்ச் சுச்சுவேஷன் வரும்போது டெசிஷன் மேக்கிங் என்ன பண்ணுவேன், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது that will determine captaincy. And weakness depending on injury prone players. இந்த டீமில் தான் நிறைய இன்ஜுரி ப்ரோன். இப்போதைக்கு ஃபிட்டாக இருக்காங்க, எவனும் இன்ஜுரி ஆகிடுவாங்க. நான் லிஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். மிச்சல் ஸ்டார்க்கே எடுத்துங்க, 24 கோடி 75 லட்சம். ஆஸ்திரேலியாவுக்கு நிறைய வாட்டி இன்ஜுரி விளையாடல அவர். Andre Russell injury prone. ஏ ஸ்ரேயஸ் ஐயர் இப்போ he himself test match விளையாண்டு வெளில போயிட்டு வந்துட்டு மும்பைக்கு விளையாடல, எனக்கு உடம்பு சரியில்லை சரியில்லை, இன்ஜுரி ப்ரோன். முஜிபுர் ரஹ்மான் ஆப்கானிஸ்தானுக்கு நிறைய மேட்ச் வர வர மிஸ் பண்ணுறாரு, இன்ஜுரி ப்ரோன். ஸோ இதெல்லாம் ரொம்ப பெரிய வீக்னஸ் அந்த இன்ஜுரி சுச்சுவேஷன் தான். நெவர்தலெஸ் பாவம் சிங்கிள் ஹேண்ட்லேயே மேட்ச் ஜெயிக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் அவங்க ரிங்கு ஆகட்டும், ரசல் ஆகட்டும் பேட்டிங்கில், சுனில் நாராயண் இன் போலிங் அலாங் வந்து வருண் சக்கரவர்த்தி. போக போக பார்ப்போம் என்னென்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த டீமை பற்றி? எவ்வளோ தூரம் போகிறாங்க அண்ட் உங்களோட கருத்து என்ன? இல்லை சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாருங்கள். அப்போ அவங்களுக்கு தானே சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே பதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.